அடி நாட்டு டூல் டூல். ஜெய் ஸ்ரீராம். ப்ரோ,
துவாரகையிலிருந்தும் மதுராபுரியிலிருந்தும் வர்றதுக்கு நேரமாச்சு.
வாங்க வாங்க. இப்படி வரீங்களா?
இதயாபுரி வாசன் சொல்லி என்னோட இதயத்துக்குள்ள இருக்கிற கண்ணான்னு கூப்பிட்டு என்னுடைய மனசுக்குள்ள இருந்து அந்த கதம் நான் வந்திருப்பேன்.
நான் உங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஏன்னா எல்லாரும் வேண்டியவர்க்கு வேண்டிய வண்ணம் வேண்டியபடி அருள்கின்ற கடவுள் கண்ணன் நம்முடைய மனசுக்குள்ள இருக்கான்னு கண்ணன் மகாபாரதத்தில் சொல்லியிருக்கான் ஒரு கதை. மனசுக்குள்ளதான் கடவுளே.
இதயபூர்வமா கூப்பிட்டுருக்கோம்.
இதயபூர்வமா என்னுடைய இதயத்து வாசான்னு கூப்பிட்டு இருந்தா அங்கிருந்து அந்த கண்ணம் நான் வந்திருப்பேன். மதுராபுரியிலிருந்து வர்றதுக்கு எனக்கு நேரமாச்சுன்னு கண்ணன் சொன்னதான் அந்த மகாபாரதத்துல ஒரு கிளை கதை இருக்கும். அதுல நீங்க மனம் ஒன்று செம்மையானால் போதும், அது மந்திரம் ஜபிக்க வேண்டாம் என்னைக்குமே.
வாங்க வாங்க. இப்படி வரீங்களா? முன்னாடி வாங்க, சும்மா வாங்க.
எல்லாத்தோட இதுவே.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
எல்லாம் ஒரு கிளாப் தட்டலாம்.
உண்மைதான். ஆத்மார்த்தமா எங்க பண்ணோமோ அங்க
ஆமா.
நல்லா சொல்றீங்க.
வந்து
அற்புதமா அவர் சார் வந்து
அதனாலதான்
நாங்களே அந்த கோச்ல இருந்து வந்துட்டோம். நீங்க சொல்றதை கேட்டு.
நீங்கள் பேசியது
பக்தியை விட்டுட்டு பாத்தீங்கன்னா டோட்டல் சரண்டர்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. சைக்காலஜின்னு சொல்லுது, படிச்சவங்களுக்கு தெரியும். கேள்வி கேட்காத ஒரு நம்பிக்கை. நீங்க கடவுள் மேலையும் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு, நான் காலேஜ்லயும் ஒர்க் பண்றேன், நான் கேள்வி கேட்காத ஒரு நம்பிக்கை நமக்கு, டோட்டல் சரண்டர். எங்க அப்பாட்ட சொல்லிட்டேன் பாத்துக்குவாரு, அம்மாட்ட சொல்லிட்டேன் பாத்துக்குவாங்க, கடவுள்கிட்ட கொடுத்துட்டேன் அவன் பாத்துக்குவான்.
போதுமா?
அப்ப கேள்வி கேட்காத நம்பிக்கை மட்டுமே ஜெயிக்குது, அது பக்தியிலன்னு சொல்றாங்க.
சரி வாங்க வாங்க.
அதனாலதான் அவன் சூடி கொடுத்தும் கூட அந்த மாலையை அரங்கனேற்றான்.
சுடி கொடுத்த சுகத்தை
சூடி கொடுத்த அபச்சாரம்னு யார் சொன்னாரு? பெரியாழ்வார் சொன்னார். அவங்க அப்பா சொன்னார், ஐயோ நீ சூடி கொடுத்துட்டியே எப்படி அரங்கன் போட்டுக்குவான். ஆனா போட்டான். நீங்க அதோட நம்பிக்கையில நீங்க அந்த பாசுரமே பாத்துட்டீங்கன்னா, மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முற்றுடை தாமம் நிறைதார்த்த பந்தற்கில் மைத்துணம் நம்பி மதுசூதன் வந்தனை கைத்தலம் நான் பற்ற கணாத காதல். நீங்க ஒண்ணு காதல் நம்பிக்கை, அதுதான் ஜெயித்தது. நீங்க டோட்டலி you trust God. கடவுளை வந்து முழுமையா நம்பணும்.
இல்லை இல்லை, அவரு
இந்த கேள்வி கேட்காத நம்பிக்கை.
உட்காருங்களா?
நான் சொல்லிட்டு வந்துட்டேன், கொடுத்துட்டு வந்துட்டேன், அவன் பாத்துக்குவான்.
அது முதல்ல கேட்டாரு.
நாங்க அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் நாங்க வர்றோம்.
அந்த எதுங்க?
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் நாங்க வர்றோம். ஆண்டாள்
அப்படியா?
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ.
நீங்களும் உட்காருங்க.
கண்ணனவன் தூங்கிவிட்டான் காசினியே தூங்கிவிடும்.
இல்லை, நீங்கள் அப்படியே உட்காருங்க. சவுண்டு வரலையே.
மாய கண்ணன் தூங்குகிறான்.
ஆ, என்னென்ன கொடுத்தாங்க?
சாபுதானா, இட்லி, வடை.
ஓகே.
ரசகுல்லா ஹைலைட், சூப்பரா இருந்தது.
ஆ.
சாபுதானாவும் காரசாரமா சூப்பரா இருந்தது.
ஓ.
Super south Indian food.
ஓ சார், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஃபுட்டு சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் சார், பிரமாதம்.
ஆ.
இன்னைக்கு நாங்கள் செகண்ட் டேல இருக்கோம்.
ஓ.
நேற்று கிளம்பினோம்.
ம்.
ஃபுல் ஃபுல் சாப்பாடு.
மற்றபடி டீ காஃபி எல்லாம் கிடைக்குதா டயத்துக்கு?
எல்லாம். டீ காஃபி மட்டும் இல்லை, ஸ்நாக்கு, பனானா, என்ன வேணா கிடைக்கும்.
எல்லாம் கிடைக்குது.
எல்லாமே கிடைக்கும்.
எல்லாம் டேஸ்ட் நல்லா இருக்கு.
நல்லா நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. Thanks to Modiji.
சாப்பிட்டீங்களா சார்? எப்படி இருந்துச்சு ஃபுட்டு? நல்லா இருந்துச்சா?
நல்லா sir, rich and delicious.
Ah, okay. என்னென்ன கொடுத்தாங்க காலைல ஃபுட்டு?
இட்லி, அப்புறம் இது
போகோ.
போகும்.
ம்.
வடை, ரசகுல்லா, சட்னி, சாம்பார்.
ம். ஸோ ஸ்வீட்டும் கொடுக்குறாங்க.
ஆமாம், ஸ்வீட்.
பரவாயில்ல, அப்படியே பார்த்துக்கிறேன்.
ரெண்டு ரெண்டு வாழைப்பழம்.
ஓ, ஃபஸ்ட் கிளாஸ்.
ஆமாம், அது rich and delicious.
Water bottle நீங்கள் வாங்குனீங்களா?
இல்லை சார், கொடுத்தது தான்.
ஃப்ரீ.
ஃப்ரீ எல்லாம்.
Very nice.
Morning ஒன்று, ஈவினிங் கொடுப்பாங்க.
அருமை அருமை அருமை. சார், நீங்கள் சாப்பிட்டீங்களா சார்?
சாப்பிட்டேன் சார்.
அப்புறம் எப்படி?
திருப்தியா சாப்பிட்டேன்.
ஆ.
மார்னிங்ல வாழைப்பழம் கூட கொடுத்தாங்க. மார்னிங் டீ கொடுத்தாங்க.
நேத்தெல்லாம் அப்படி?
நேத்திக்கும் நல்லா இருந்தது, இன்னைக்கும் நல்லா இருக்குது. ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு.
கம்ஃபர்டபுளாக இருக்கு.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்த மோடி கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. ஐஐடி மெட்ராஸ், தமிழ்நாடு கவர்னர், எல்லாருக்கும், எல்லா இதுல இன்வால்வ் ஆன எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ரயில்வே நிர்வாகம்.
ரயில்வே நிர்வாகத்துக்கு நன்றி. IRCTC.
Well organised, well coordinated.
Very nice, very nice.
Sir, fantastic sir. இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியாது. Fantastic arrangement sir. இந்த மாதிரி டீப்பாக இன்சைடில் போய் ப்ராட் மைண்டடோட அரேஞ்ச் பண்ணி எல்லாரையும் நல்ல விதமாக கூட்டிகிட்டு போய் காசியை காமிச்சு கல்ச்சரை காமிச்சு செய்கிறதுங்கிறது சம்திங் ஃபேண்டாஸ்டிக். இது சாதாரணமாக எல்லாருக்கும் வராது சார். திங்கிங் அவர் மோடி சாஹப் ஒருத்தர் தான் பண்ண முடியும், யோகிஜி மட்டும்தான் பண்ண முடியும். இது RSS culture, அவங்க தான் சார் பண்ண முடியும். ரொம்ப thanks, ரொம்ப thanks.
Thank you, thank you.
Thankful.
சொல்லுங்க மேடம், எப்படி இருக்கீங்க? காசி தமிழ் சொல்லுங்க.
சார் வணக்கம். வணக்கம் ஜி.
காசி தமிழ் சங்கமம் வந்து நல்லா இருக்குது. இந்த பயணம் வந்து நம்ம குடும்பத்தோடயோ ஃப்ரெண்ட்ஸோடயோ வந்திருந்தா கூட அவ்வளவு சிறப்பாக இருந்திருக்காது. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்ல, ஒரே நோக்கத்தோட எல்லாரும் பயணம் பண்ணும்போது வந்து அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. வணக்கம் ஜி, வணக்கம். காசி தமிழ் சங்கத்தை பற்றி கேட்டீங்க. இந்த பயணம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, காசி தமிழ் சங்கமம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் வந்து நமக்கு செலக்ட் ஆகி நமக்கு கிடைச்சதே வந்து ரொம்ப பெரிய பாக்கியம். ஏன்னா நம்ம வந்து காசிக்கெல்லாம் வரணும்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. நம்ம மனசு வச்சா மட்டும் பத்தாது, அந்த காசி விஸ்வநாதரும் அதுக்கான மனசு வைக்கணும். அவர் அழைச்சா மட்டும்தான் நம்ம வந்து பயணம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நம்ம ஃபேமிலியோடவோ ஃப்ரெண்ட்ஸோடவோ வந்தால் கூட வந்து இந்த பயணம் வந்து இவ்வளோ சிறப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரே நோக்கத்துக்காக நம்ம சேர்ந்துருக்கிறோம். அதாவது இது வந்து ஒரு ஆன்மீக பயணம் அப்படிங்கிறபோது இது ஒரு யாத்திரை, காசி யாத்திரைன்னும் போது நம்ம வந்து உலகத்துக்கே அது ஒரு பிரசித்தமான ஒரு யாத்திரை. ஸோ அதில் வந்து எல்லாருமே வந்து ஒரே நோக்கத்துக்காக இந்த காசி யாத்திரைக்காக பயணம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கிறது வந்து ரைட்டர்ஸ் அண்ட் மீடியா கேட்டகரியில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் அந்த கேட்டகரியும் மக்களும் பயணம் பண்ணுறதுனால நம்ம வெறும் ரைட்டர்ஸ் இந்த மீடியா கேட்டகரி மட்டும் வந்திருந்தா கூட இவ்வளோ சிறப்பாக இருந்திருக்காது. ஸ்பிரிச்சுவல் கேட்டகரியும் அவங்க வந்திருக்கிறதுனால இது வந்து ரொம்ப ஆன்மீக பயணம் வந்து உண்மையான ஒரு நோக்கத்தோட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா
நீங்கள் அங்கே போங்க ஜி.
நான் எனக்கு வேண்டாம்,
எனக்கு வேண்டாம்.
வாங்க வாங்க. இல்லை சார், வீடியோ நீங்க போங்க போய்.
இல்லை, நான்
இது ஒரு ஃபேமிலியா சங்கமமா இருக்கும் சார்.
ஆமா, அதாவது என்னன்னா வயசு வித்தியாசம் இல்லாம பாருங்க.
ஒரே ஃபேமிலி.
எங்க அப்பா மாதிரி உள்ளவங்க, எங்க அப்பா மாதிரி உள்ளவங்க, பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாருமே ஒரு ஃபேமிலியா சேர்ந்து போறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆமா. சார் கொஞ்சம் எப்படி வாங்க
அப்படியே அப்படியே எடுங்க, அப்படியே எடுங்க.
வார்த்தையினால பல பிரதமர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா செயல்பாட்டுல காட்டுறது இது வரைக்கும் நரேந்திர மோடி மட்டும்தான் அதை செயலுக்கு கொண்டு வந்தது. எத்தனையோ பிரதமர்கள் வந்திருக்காங்க, அவங்களால சாதிக்க முடியாதது இவங்க சாதிச்சாங்க.
உண்மை.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி
ஜெய், ஜெய், ஜெய். ட்ரெயினிங் காட்டுறேன்.
சூப்பரா இருக்குது இந்த பயணம். நீங்க சொல்லுங்கப்பா.
இதுவும் அருமையான பயணம். நிறைய சகோதரர்கள் கிடைச்சிருக்காங்க எங்களுக்கு. ரொம்ப அருமையா இருக்கு, சேஃப்டியாவும் இருக்கு.
சேஃப்டியா இருக்குது.
அயோத்தி ராமருக்கு
1 minute 37 seconds. சரியா இருக்கும்.
வண்டி கிளம்ப போது எல்லாம் ஏறுங்க. அடுத்து இப்போதைக்கு கிளம்பாதா? வண்டி எவ்வளோ நேரம் இருக்கும்?
ஏமா கொஞ்சம் குயிக்கா வண்டி.
ஆமா, குயிக்கா ஏறிடுங்க வண்டியில. அப்ப உள்ள பேசிக்கலாம் போங்க.
முடிஞ்சுல ஐயா பெரியவரா.
போட்டோ.
சொல்லுங்கள்.
என்ன, இது ஒரு சிறப்பான யாத்திரை நமக்கு.
அவர் உட்காந்து. ஆ
இது வாழ்க்கையில மறக்க முடியாத யாத்திரையா இருக்கு.
ம் ம்
இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க இப்ப எங்க இந்த ட்ரெயின்ல வந்தவங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. ஒருத்தவங்க தென்காசி, ஒருத்தவங்க மதுரை, ஒருத்தர் சென்னையில இருக்காங்க, ஒருத்தர் ராஜபாளையத்துல இருந்து, நான் திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கேன். ஆனா இவங்க யாருமே எதுன்னு நமக்கு ஒருத்தரும் தெரியாது. ஆனா இங்க வந்து ஒரு குடும்பமா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பத்தி தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னும் ஒரு குடும்பம் மாதிரி எல்லாருமே வந்து ஒரு அன்பா, ஒரு சந்தோஷமா, எந்த ஒரு என்ன சொல்றது கவலையும் படாம, கவலை இருந்தாலும் அதை மறந்துட்டு சந்தோஷமா ஒவ்வொருத்தவங்களும் ஷேர் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா போயிட்டு வர்றது வந்து இந்த ஜேர்னி வந்து என் லைஃப்ல மறக்க முடியாத ஒரு ஜேர்னியா இருக்கு.
Okay, thank you.
நான் வந்து சென்னையிலேருந்து வந்துட்டு இருக்கேன். என்னோட பேர் பானுமதி காளிதாஸ். இதில் ஆக்சுவலாக வந்து காசி சங்கமத்தில் சொல்லணும்னா ரொம்ப கிஃப்டட் சைல்டுன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியல. லட்சக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர்கள் வந்து இதில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இப்படி சிவபெருமான் வந்து எங்களுக்கு அருள் இருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Thank you so much. அரசுக்கு
நல்லா சொல்லுங்கள்.
மெயினா நரேந்திர மோடிஜிக்கு, நரேந்திர மோடிஜிக்கு நன்றி.
நரேந்திர மோடிஜிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். உங்களுக்கு வந்து நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பாலமுருகன், சேலத்திலிருந்து வருகிறேன். இந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் நாங்கள் வந்து இப்பொழுது மோடி அவர்கள் கவர்மெண்டின் மூலமாக காசி மற்றும் பிரயாக் அண்டு அயோத்தி மூன்று தரிசிக்க சென்று கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த அனுபவமானது மிகவும் புதிய அனுபவமாகவும் ஆனந்தமான அனுபவமாகவும் அமைந்துள்ளது. இந்த சுற்றுலா வந்து எங்கள் அனைவருக்கும் மிகவும் திருப்தியாகவும் நல்ல முறையிலும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மிக்க நன்றி. Thank you.
நான் ஈரோட்டிலேருந்து வர்றேன். என் பேர் தங்கமணி. நான் காசி அயோத்தியெல்லாம் போகணுன்ட்டு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கான வாய்ப்பு குடும்ப சூழ்நிலை அமையவே இல்லை. ஆனால் தற்செயலாக எனக்கு இந்த காசி தமிழ் சங்கம் மூலமாக இந்த வாய்ப்பு கிடைச்சிது. ரொம்ப ரொம்ப கவனிப்பு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது.
நன்றி
அதே மாதிரி நாங்கள் போயிட்டு வர்றோம். இந்த அனுபவம் எல்லாத்தோட சேர்ந்து போயிட்டு வர்றது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பாக இருக்குது. காசி தமிழ் சங்கத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
வாழ்க.
பேச முடியாதா?
இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் everything they are providing. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு ஜேர்னி. அப்புறம் வேலை வேலைக்கு ஃபுட்டு, செக்யூரிட்டி எல்லாமே ரொம்ப. நாங்கள் லேடிஸ்லாம் தனியாக தான் வரோம் நிறைய பேர். இந்த முயற்சியை வந்து முன்னெடுத்த நம்மளுடைய மாண்புமிகு பிரதம மந்திரி நம்ம நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும், நம்மளுடைய UP chief minister Shri Yoginath ji அவர்களுக்கும், நம்மளுடைய Education minister Dharmendra Pradhan sir அவர்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றி.
யோ நன்றி. Thank you.
Thank you.
சொல்கிறீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு வரவேற்பு நல்ல ஒரு கிடைச்சிருக்கு. எங்களுக்கு நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். அதுவும் இல்லாமல் எங்கள் கூட சேர்ந்து வந்தவங்க நாங்கள் லேடிஸ்லாம் நாங்கள் தனியாக வந்திருக்கோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது எங்களுக்கு. ஃபுட்டும் சரி, ட்ரெயினும் அவங்க க்ளீன் பண்ணுற விதமும் சரி, எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு சார்.
சூப்பராக இருக்கு. க்ளீன் க்ளீன் இப்போ தான் நானும் கவனிக்கிறேன். நல்லா இருக்கு சார். சொல்லுங்கள் சார்.
வணக்கம்.
நான் திண்டுக்கல் மாவட்டம்.
ம், க்ளோஸ் பண்ணுங்க.
திண்டுக்கல் மாவட்டம் காசி தமிழ் சங்கம் என்பது அடித்தட்டு மக்களுக்கு சென்று வருவது என்பது ஒரு காணல் நீராக இருந்தது.
ஐயோ.
அந்த காணல் நீரை பகல் கனவை நனவாக்கிய பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியினையும் உரித்தாக்குகிறோம்.
ம் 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 ம்
இந்த பயணம் நல்ல முறையில் உபசரிப்புகள், ராஜ உபசாரம்ங்கிறதை விட இப்போ நமது வீடுகளில் ஒரு 4 பேரை கூப்பிட்டு இன்வைட் பண்ணுறத ஏதாவது ஒரு குறைய வச்சுருவேன்.
சிறப்பு,
ஆனால் அந்த குறைக்கு எந்த ஒரு இது இல்லாத அளவுக்கு ரொம்ப சீரும் சிறப்புமாக செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
சிறப்பாக இருக்கு. ம்
மேலும் எங்களுக்கு கூட வந்த ஊழியர்கள் அவர்களும், அதாவது அவர்கள் வந்து சிவனுடைய தொண்டர்களை போல, சிவ கணங்கள் போல எங்களுக்கு பாதுகாப்பாகவும்
IRCTC.
IRCTC
IRCTC.
IRTC ஊழியர்கள் சிவகணங்கள் போல எங்களுக்கு முழு பாதுகாப்பும் முழு ஒத்துழைப்பும் கொடுத்து ஆதரவு தெரிவிக்கிறார்கள்.
பரவாயில்ல, போதும் போதும். நன்றி.
அவங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம்.
Okay sir, thank you. சொல்லுங்கள் சார்.
அருமையான வாய்ப்பு.
கொஞ்சம் இப்படி வந்துருங்க உள்ள.
அதாவது வாய்ப்பு கிடைச்சதுங்கிறது ரொம்ப அருமையான ஒன்று.
ம், முன்னாடி வாங்க சார். ஆ,
அது வாழ்வில்
கிடைத்தற்கரிய.
கிடைத்தற்கரிய ஒரு வாய்ப்பு வந்து எங்களுக்கெல்லாம் கிடைச்சது. நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
ஓகே
செல்வ கணேசன்.
அதாவது நான் வந்து தலைமை ஆசிரியர் இருந்து ரிட்டையர் ஆயிருக்கேன்.
ஓகே,
இந்த மாதிரி எல்லாம் கூட்டு போய் இந்த இவ்வளவு சேவைகள் செய்வாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல.
நன்றி. ஆ,
அருமையா எங்களுக்கு தான் காசி விஸ்வநாதர் அந்த அன்னபூரணி எல்லாம் கூட்டு போறாங்கன்னு நினைக்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
பெருமையாக. ம்,
அதை வந்து மத்திய அரசுக்கு நன்றி சொல்லணும், இங்க இருந்து IRCTC அவர்களுக்கும் நன்றி சொல்லணும்.
சரி,
இதை கூட்டு போயிட்டு செய்யறாங்க பாருங்க வாலண்டியர்ஸ், அவர்கள் அனைவருக்கும் ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய thanks.
ஓகே, அவங்களுக்கும் நன்றி.
Thank you very much.
Thank you sir. ஏன் சரி சரி சரி,
அனைவருக்கும் வணக்கம். இந்த காசி தமிழ்ச்சங்கம் இனிமையாக தருணமாக அமைந்தது. அந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படியே உட்காருங்க அந்த பக்கம். ஆ, ஓகே,
இப்படிக்கு ஆர். ராமச்சந்திரன், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்.
ரைட்டு.
மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி. சொல்லுங்க.
திருச்சிற்றம்பலம்.
ம்
நாங்கள் எல்லாரும் காசி தமிழ்ச்சங்கம் 4ல காசி யாத்திரை போயிட்டு இருக்கோம்.
ம் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. ஆ,
கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பேரு இந்த காசி யாத்திரை.
Very good.
ஒவ்வொரு இந்துவும் என்ன செய்வோம், கங்கையில ஸ்நானம் பண்ணணும், காசி விஸ்வநாதரை வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ஆ ம்
இந்த அரிய வாய்ப்பு பாமர மக்களுக்கு எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்கிட்டு இருக்காங்க.
ம் ம் தலையை அப்படி செய்யுங்க. ம் ம்
அவங்களுக்கு உறுதுணையா சென்னை IIT volunteers அவங்களோட ஆபீசர்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்றாங்க.
ஓகே.
இந்த பயணத்துல அவங்களுடைய தலைவர் உயர்திரு ரவிச்சந்திரன் சார் வந்து நோடலா இருந்து எங்க எல்லாரையும் வழி நடத்திட்டு போயிட்டு இருக்காங்க. பாதிக்கு பாதி பெண்கள் இருக்கும். ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் வாய்ப்பு அப்படிங்கும்போது ஒரு பெண் மட்டும்தான் நாங்க வரோம். எங்களை ஒரு குடும்பமா இருந்து இங்க மெட்ராஸ் IIT சாருங்க வந்து எங்களை வழிநடத்தி செஞ்சு போயிட்டு இருக்காங்க. மிக கிடைத்திருக்கிற இனிய பாக்கியமா இது எங்களுக்கு இருக்கு. சிவனுக்கு நன்றி சொல்றோம். இதோட.
எல்லாம் வல்ல வயலூர் வள்ளல் பெருமானின் வற்றாத கருணையாலே இங்கு நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் உத்தரப்பிரதேச முதல்வர் திரு ஆதித்யநாத் அவர்களுக்கும் முதல் வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறோம். ஏனென்றால் பாமர மக்களும் காசியை தரிசனம் பண்ண வேண்டும், காசி விஸ்வநாதரையும் அன்னபூரணியையும் சாலாட்சி அம்மையும் தரிசனம் பண்ண வேண்டும். நெடுநாளைய ஆசை, அந்த ஆசையை பகவான் இறைவன் அருளால் திரு மோடி அவர்களுக்கு கொடுத்து எங்களை எல்லாம் காசி தமிழ் சங்கத்தின் மூலமாக இந்த அரிய வாய்ப்பை கொடுத்ததற்கு மிகவும் மிகவும் அவருக்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். இந்த தமிழ் சங்கத்தின் மூலமாக இந்த கோஆபரேட் பண்ற எல்லா ஜனங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே சார், நன்றி சார்.
சரி சரி, ரைட்.
சார், இப்போ உங்களுக்கு இந்த நம்ம இது இருக்கு இல்லையா?
அனைத்தும் தவ பூமி,
கிராமம் அனைத்தும் தவ பூமி,
சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம்,
சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம்,
சிறுவரனை வரும் ராமனே,
சிறுவரனை வரும் ராமனே,
சிறுவரனை வரும் ராமனே,
சிறுவரனை வரும் ராமனே.
கோயிலை போலே உடல்கள் புனிதம்,
கோயிலை போலே உடல்கள் புனிதம்,
மாந்தரனை வரும் உபகாரி,
மாந்தரனை வரும் உபகாரி,
சிங்கத்துடனே விளையாடிடுவோம்,
சிங்கத்துடனே விளையாடிடுவோம்.
ஆவினம் எங்கள் அன்பு தாய்,
ஆவினம் எங்கள் அன்பு தாய்,
காலையில் ஆகும்,
காலையில் ஆலய மணிகள் முழங்கும்,
கிளிகள் கண்ணன் பெயர் பாடும்,
கிளிகள் கண்ணன் பெயர் பாடும்.
சார் பாருங்க. ஓகே, நன்றி. அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்க. ஐயா.
வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கருணை வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சீர் பொல்லாவினையே புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற.
தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாகா வேதங்கள் ஆயுதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் வியமானனாம் விமலா பொய்யாயினை எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன்
இன்பப் பெருமானே அஞ்ஞானம் அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும்
ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை
புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய்
சேயாய் நனியானே
மாற்ற மனங்களிய நின்ற மறையோனே கலந்தபால் தன்னோடு கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் எங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்தி மறைந்திருந்தாய் எம்பெருமான் என்பதினையேன் தன்னை மறைந்த இருளை மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி போர்த்தெங்கி புழுகளுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனாய்க்கும் வஞ்சனையை செய்ய விளங்கும் மனத்தால்
விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத அடியேற்கு நல்கி நிலந்தன்மை வந்தருளி நீர்க்கடல்கள் காட்டி நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தத்துவனே
மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனா அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேசா அருள் புரிந்து
நெஞ்சில் வஞ்சங்கட பேசாது வந்து கருணை பேராரே அமுதே அளவிலா பெம்மான். சாப்பாடு எப்படிமா இருக்கு?
சாப்பாடு காலையில கொஞ்சம் பரவாயில்ல சார், ஆறிடுச்சு.
டேஸ்ட்
நம்ம சவுத் இந்தியன் அப்படிங்கறத இட்லி வச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
என்னென்ன கொடுத்துருக்காங்க?
இட்லி, வடை, அப்புறம் இந்த ஜவ்வரிசி போட்டு சொல்லுவாங்கல்ல,
ஓகே. போகும்
அது போகும் போகோன்னா அவலு, ஜவ்வரிசி.
எவரிசி போகாத அது மாதிரி.
ஆமா, இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு.
டேஸ்டா இருக்கா?
இது வந்து இட்லி வந்து கொஞ்சம்
டேஸ்ட்.
டேஸ்ட் வைஸ்
இருக்கு.
எங்க போயிருக்கீங்க?
மோடிக்கு வாழ்த்துக்கள்.
அதை சொல்லுங்க அண்ணா. நீங்க வாங்க.
வணக்கம். ஹர ஹர மகாதேவ்.
ஏதாவது சொல்றீங்களா?
இல்லை.
ஓகே சார், திருப்பி உங்க இடத்துக்கு வந்தாச்சு. ஓகே, அவ்வளோதான்.
அப்படியா? ஆமா ஆமா.
சொல்லுமா.
நீங்க சாப்பிடுங்க, அவர் கண்டிப்பா எடுத்துப்பாரு.
வணக்கம் எல்லாருக்கும்.
சாபுதானா கிச்சடி நல்லா இருக்கு. சூடா இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா இட்லி வந்து நம்ம ஊர்ல செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டா எப்படி இருக்கும், கல்லு மாதிரி அந்த மாதிரி இருக்கு. ரவா இட்லி பட் ஓகே தான். Thank you. அது இன்னும் சாப்பிடல. அங்கிளோட ஃபேவரட்
Sweet is the best sweet.
அது இனிமேதான் சாப்பிடணும்.
குலோப் ஜாமுனா?
ரசகுல்லா.
ரசகுல்லா.
அதுதான் அப்படி கேட்டேன்.
ரசகுல்லா
சாப்பிட்டீங்களாமா? நம்ம குனிஞ்சிட்டோம்.
தெரியாத இன்றைய தலைமுறையில் யாருக்குமே தெரியாமல் இருந்தது. அது இன்றைய தலைமுறைக்கு எல்லாருக்கும் தெரியப்படுது தமிழ்ச்சங்கம் தான். அதுக்கு வந்து
யாரு தமிழ் சங்கம்னா?
காசி தமிழ்ச்சங்கம்.
அது வேற.
பிரைம் மினிஸ்டர் அவர் தான். இன்னும் சொல்ல போனால் அவருடைய சாதனைகள் நிறைய செய்யலாம். ஆனால் அது மக்களிடத்துல இன்னும் சரியாக கொண்டு சேர்க்கப்படலை.
ஓகே.
அது வந்து காசி தமிழ்ச்சங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால அதுக்கு வந்து அது பாராட்டணும்.
நன்றி.
அங்கிள் இப்பதான் ஃப்ரெஷ்ஷா ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்து உட்கார்ந்தாரு. ஃப்ரெஷ்ஷா இருக்காரு அங்கிள்.
உண்மைதான் உண்மைதான்.
பிரதான் மந்திரியும் யோகி ஆதித்யநாத் தான் இந்த காசி தமிழ்ச்சங்கமம் இந்த யாத்திரைக்கு கோயம்புத்தூர்லேருந்து காசி வாரணாசி வரைக்கும் பெரிய கூட்டங்கள் தமிழகத்திலேருந்து எல்லாரையும் கூட்டிட்டு போய் அது எல்லா விதமான வசதிகளோடையும் கூட்டிட்டு போய் வேலை வேலைக்கு வேண்டிய காஃபி டீ சாப்பாடு எல்லாம் கொடுத்து எல்லாம் அழைச்சிட்டு போய் பத்திரமா அழைச்சிட்டு போய் சுவாமி விஸ்வநாதேஸ்வரர் பார்த்து கங்கை ஆழத்தையை பார்த்து கங்கையில் ஸ்நானம் பண்ணி.
அப்புறம் சொல்லுங்க எல்லாரும். Okay.
Hi, hello. Kashi Tamil Sangam 4.0 முதன் முதலாக வந்திருக்கிறேன். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த பயணத்தினாலே நம்ம கலாச்சாரம் மேலும் நல்ல விதமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதே மாதிரி இந்த காசி தமிழ் சங்கம் நடைபெறுவதற்கு நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் மேற்கொண்ட முயற்சி மற்றும் IRCTC, IIT Chennai எல்லா அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
வணக்கம். இப்போ எல்லாரும் எங்கே போயிட்டுருக்கோன்னா தமிழ் காசி சங்கம் காசி போயிட்டுருக்கோம். ஜேர்னி எல்லாம் நல்லா இருக்கு. இப்போ எல்லாம் ஜோயலாக ஃப்ரெண்ட்ஸாக பழகுறாங்க. நல்லா போகுது.
ம்.
பேர் புவனேஸ்வர். எங்கேருந்து? சென்னையில்.
மனோகர், சென்னை.
Kashi வந்து ஒளியின் நகரம். அது கரெக்டாக கார்த்திகை தீபத்தன்னை கிளம்புனது தற்செயல் அமைஞ்சது. தற்செயல்னு நம்ம லைஃப்பில் நினைக்கிற நிறைய விஷயங்கள் தற்செயல் கிடையாது. அந்த மாதிரி இது ஒரு தெய்வாதீனத்தோடு நடந்ததுன்னு நினைக்கிறேன். நல்லா பிரமாதமாக இருக்க ஏற்பாடுகள். இந்த தமிழுக்கும் காசிக்குமான தொடர்பை ரிகக்னைஸ் பண்ணி அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு ஒரு ரொம்ப ஆழமான சிந்தனை வேணும். அந்த வகையில் மத்திய அரசாங்கத்துக்கு ரொம்ப நன்றி, பிரதமருக்கு மிக்க நன்றி. Very nice job, thank you.
Thank you.